السلام عليكم ورحمة الله وبركاته. மேன்மை தரும் உயர்கல்வி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விடத்திலே பயனுள்ள கல்வியை கேட்டு பிரார்த்தனை புரியுங்கள். பயனில்லாத கல்வியிலே இருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அல் ஜாமி உஸ் சகீர் என்ற நூலிலே நான்கு ஆறு எட்டு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை புரிகின்ற போது, பயனுள்ள கல்வியை எனக்கு தருவாயாக யா அல்லாஹ் என்று பிரார்த்தித்திருக்கிறார்கள். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, கல்வி ஞானம் உடையவர்களுக்கு அல்லாஹ் பதவிகளை உயர்த்துவான். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு சூரத்துல் முஜாதலா வசனம் பதினொன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. கல்வியாளர்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார்கள். அவர்கள் கல்வி எந்தளவிற்கு உயர்ந்து கொண்டே செல்கின்றதோ அதற்கு தகுந்தாற்போல் அவர்களுடைய அந்தஸ்தும் உயர்ந்து கொண்டே செல்லும் என்று வேதமறை குர்ஆன் சொல்கிறது. சமூக பொருளாதார மேம்பாடு உயர்கல்வியை சார்ந்துதான் அமையப்பெற்றிருக்கிறது. சமூகத்தின் மரியாதையும் உயர்கல்வியை பொறுத்து உயர்கல்வியின் அடிப்படையிலேயே அமைகிறது. ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், தொழில்நுட்ப திறனாளிகள் பெருகுவதே இன்றைய சூழலில் சமுதாயத்திற்கு மரியாதையை பெற்றுக் கொடுக்கும். இன்றைய உலகில் கிடைக்கின்ற மரியாதைக்கு காரணம் அவர்களில் ஆய்வாளர்களும் தொழில்நுட்ப அறிஞர்களும் என்கின்ற அடிப்படையில்தான் அமையப்பெறுகிறது. இன்றைய உலகில் கிடைக்கின்ற மரியாதைக்கு காரணம் ஆய்வாளர்களும் தொழில்நுட்ப அறிஞர்களும் எந்த அளவிற்கு மேன்மையோடு இருக்கிறார்கள் என்பதுதான் காரணம். நிறைய நபர்கள் இந்த உயர்கல்வியை பெற வேண்டும் என்றுதான் இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. ஆசைப்படத்தக்க செல்வம் கல்வி மட்டும்தான். பொருளாதாரத்தை நிறைய கேட்பதை விட கல்வி ஞானத்தை அதிகமாக கொடு. பட்டப்படிப்பு முடிந்ததென்று சொன்னால் அதைவிட உயர்வான மேம்பட்ட படிப்பு கிடைக்க வேண்டும் என்று அதிகமாக இன்னும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது கல்வி விஷயத்திலே மாத்திரம்தான். அதுதான் வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது.
பாலைவனத்தில் பள்ளிக்கூடம் இல்லாத சமுதாயத்தில் வந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி ஞானம் குறித்து, உயர்கல்வி குறித்து சரியான விழிப்புணர்வை அந்த பாமர மக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தி கொடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கட்டமைக்கப்பட்ட சமுதாயம் உயர்கல்வியை தேடுவதில் சளைக்காமல் ஈடுபட்டது என்பது நிதர்சனமான உண்மை. அதனால்தான் உலகில் பெரும்பாலும் அறிவுசார் துறைகளில் முன்னோடிகளாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இஸ்லாம் உயர்கல்விக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. கல்வி உரிய பயனை தர வேண்டும் என்பதுதான் முக்கியம். உயர்கல்வி பெற்றுவிட்டோம் என்பதற்காக வேண்டி நாம் ஒழுக்க நெறிகளை விட்டு பிசகுதல் வராமல் நடந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம் சார்ந்த உயர்கல்விதான் நம்மை மேன்மையடையச் செய்யும் என்பதை இஸ்லாம் ஆழமாக ஆணித்தரமாக எடுத்துரைத்திருக்கிறது. இந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் உயர்கல்வியிலே அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தி கொடுத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.